ஈரப்பதத்தை வந்து இன்னைக்கு உயர்த்தணும்னு சொல்லிட்டு கடிதம் கடிதம் எழுதினார் சார் முதலமைச்சர். ஆனால் அதை மத்திய அரசு நிராகரிச்சிருக்கு. நெல் கொள்முதல் ஈரப்பதத்தை பதினேழுல இருந்து இருபத்தி ரெண்டா உயர்த்தணும்னு சொல்லிட்டு மத்திய அரசு நிராகரிச்சிருக்கு.
அதுதாங்க ஒன்றிய அரசு பண்றதெல்லாம் politics பண்றாங்க அவங்க. நேற்று கோவைக்கு வந்த பிரதமர்ல இருந்து அவரு வந்து என்ன சொல்லிட்டு போறாரு, எல்லாம் politics தான். அங்க மெட்ரோ ரயில் விடுறது கூட என்ன தடை பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். மதுரையிலையும் கோயம்புத்தூர்லையும் மெட்ரோ ரயில் விடுறதுக்கு அவர்கள் இதுல கையெழுத்து விளக்கம் கேட்டிருக்கலாம். இன்னைக்கு என்னென்னமோ சொல்றாரு அவங்க மத்திய அமைச்சர் ஒருத்தர், இதெல்லாம் கே அதெல்லாம் கேட்டிருக்கணும்ல. வினாக்களை அவர்கள் இந்த மாதிரி இதெல்லாம் நடக்குத, இந்த இடம் போதுமா வேணாமான்னு கேள்வி கேட்டு அவங்க நிராகரிச்சிருந்தா கூட பரவாயில்ல. ஒண்ணுமே கேட்காம நிராகரிக்கணும்னா இது அரசியலுக்காக செய்யப்படுகிற சூழ்ச்சிகள் என்பதை யாரும் மறுக்க முடியாது.
பழைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
இதெல்லாம்
பழைய மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு கொடுத்துருக்காங்க.
ஏங்க அதுதான் சொல்றேன் நானு. அவர்கள் சொல்லுவதெல்லாம் வினாக்களாக கேட்டு தமிழக அரசிடமிருந்து பதில் பெற்றிருக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக நிராகரிப்பது என்பது அவர்கள் செய்கிற அரசியலை தவிர, அவர்கள் தமிழகத்து மக்கள் என்று சொன்னால் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே அமைந்திருக்கிற ஆட்சி, இந்த ஆட்சிக்கு எப்பொழுதும் அவர்கள் தொல்லை கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சர் அவர்கள் கடந்த நான்கே முக்கால் ஆண்டுகளாக இவைகளையெல்லாம் நிராகரித்து மிகச் சிறப்பாக தமிழகத்தை வளர்த்திருக்கிறார். இன்னும் இவைகளையெல்லாம் வளர்ப்பார். அவர் நேற்றே உறுதியோடு சொல்லிவிட்டார், இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம் நிறைவேற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார். வெகு விரைவிலே அதுவும் நிறைவேற்றப்படும். ஒன்றிய அரசே தமிழகத்தை வஞ்சிக்க நினைக்காதே என்று உங்கள் மூலமாக நான் மீண்டும் ஒன்றியத்தினுடைய அமைச்சர் அவர்கள், இப்ப இன்னைக்கு கூட ஒரு அமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு, அவர்கள் எல்லோருக்குமாக சேர்த்து நான் இந்த பதிலை சொல்ல விரும்புகிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.